ஓவர்லாப் வீடியோ பேசியும் போடுறேன், ரீல்ஸ் பண்ணி போடுறேன், ப்ரொமோஷன் வீடியோ போட்டு தரேன்ப்பா.
நான் 2 தான் அனுப்புவேன், நீங்க அதை போடுங்க.
சொல்லியிருக்கீங்க.
அதுக்கப்புறம் ரீச்சை பார்த்துட்டு தான் நான் வேற அனுப்புறேன். நான் சொன்னதான், நான் மாத்தி பேசல.
சொல்லியிருக்கீங்க.
அப்போ
இல்ல, இல்ல.
ஸோ ஒன்று நீங்கள் பேசி கொலாப் போடுங்க, இன்னொன்று ரீல்ஸ் மாதிரி பண்ணி கொலாப் போடுங்க மேம்.
கரெக்ட்டா தான் இருக்கு.
நம்ம கிளியரா ஒன்று சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் fight நடக்கு.
ம்.
3 வீடியோ போட்டேன். அதில் 2ல் அவங்களுக்கு கொலாப் கொடுத்துருக்கேன். ஒரு வீடியோ வந்து நான் சோகமாக போட்டிருந்தேன், அது என்னோடய பர்சனல், அதனால் அதை நான் வந்து அவங்களுக்கு கொலாப் கொடுக்கல, வேறு ஒன்றும் இல்லை.
எனக்கு நீங்க சொன்ன மாதிரி நான் என்ன சொல்லி கொடுத்தேன், நான் 2 அனுப்புறேன், 2க்கு போடுங்க. அதை போட்டுட்டீங்கன்னா இன்னொன்று அனுப்புறேன். அதை மட்டும் தானே நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
எனக்கு வந்து நீங்கள் இன்னொரு சேரீ அனுப்பணும்ல, அனுப்புங்க.
உங்களுக்கு தான் அது புடவை பிளவுஸ் ரெண்டுமே 1500 ரூபா ஒருத்துல ப்ராடக்ட் தான். அப்போ ரெண்டு ப்ராடக்ட் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், அதை ஒன்று நீங்கள் போடணும்.
இந்த ப்ளவுஸை மேட்ச் பண்ணி நான் வந்து தச்சு நான் ரெண்டையும் சேர்த்து இன்னொரு சேரீயும் ப்ளவுஸும் போடும்போது நான் வீடியோ போட்டு கொடுத்துட்றேன்.
ஜாக்கெட் ப்ளவுஸ் மட்டும் வச்சு போட முடியாது. ஸோ அதுக்கு மேட்சா வேணும் அப்படின்ற மாரி சம்திங்.
மேட்ச் அமிச்ச சாரிக்கு அப்போ மேட்ச் பண்ணி போட்டிருக்கல, அதுக்கு மேட்சாக தான் அமிச்சோம்.
அது நீங்க ஆல்ரெடி அனுப்பிச்சதே மேட்சா தான் அனுப்பிச்சீங்களா? அப்படியா?
அந்த ப்ளவுஸ் வந்து நான் ஊரில் நேட்டிவ்ல தான் ஃபங்க்ஷனுக்கு நான் போட வேண்டியது. அந்த ப்ளவுஸ் வந்து என்னால் கம்பத்தில் தைக்க முடியாது. அதனால் வந்து அப்போதைக்கு தைக்கல. அந்த சேலையில் இருந்த ப்ளவுஸவே தைச்சி என்னோடய க்ரியேட்டிவிட்டியில் அந்த நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் பாருங்கள், அந்த ப்ளவுஸ் தைச்சி நான் போட்டுட்டேன்.
அனுப்புன சாரிக்கே அவங்க மேட்ச் பண்ணி போடலை, இன்னொரு சாரிக்கு எப்படி மேட்ச் பண்ணி அவங்கள சம்மந்தமே இல்லாமல் போட முடியும்?
3 வீடியோ போட்டு அவங்களுக்கு 2 வீடியோ கொலாப்பும் கொடுத்து அவங்க அதை அக்செப்ட் பண்ணி கிட்டத்தட்ட 80,000 வியூஸ் அது போய் என்கிட்டயே அந்த சேலைக்கு நிறைய பேர் என்கொயரி கேட்டாங்க.
ஸோ நீங்கள் போட்டது 70 to 80K views போச்சு. அதில் 10-15 பேர் என்கொயரி பண்ணாங்க. ஆனால் வாங்கினாங்களான்னு கேட்டால் வாங்கலை. ஏன்னா எங்களுக்கு தான் வாங்கினாங்களா வாங்கலையான்னு தெரியும்.
அவங்களோட கமெண்ட்லேயும் நான் அவங்கள காண்டாக்ட் பண்ண சொல்லி, அவங்களோட லிங்க்கை காண்டாக்ட் பண்ண சொல்லி, அந்த நான் போட்ட வீடியோவில் அவங்க எனக்கு கொலாப் அக்செப்ட் பண்ணி போட்டிருந்த வீடியோலேயும் அவங்களோட லிங்க்கும் நான் நிறைய எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன்.
காசு கொடுத்து வாங்கிக்கோங்க, இல்லைன்னா அந்த ப்ளவுஸ்க்கு வீடியோ போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா ரீச் ஆனால் நானே அனுப்ப போகிறேன்.
என்கிட்ட கால் பண்ணி எங்கள் வீட்டிலே கேட்டாங்க. எங்கள் வீட்டில் மீன்ஸ் கொஞ்சம் தூரத்து சொந்தத்தில் அவங்களுக்கெல்லாம் உங்கள் லிங்க் அனுப்பி அவங்ககிட்ட பேசுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எப்படி ரீச் ஆகலைன்னு சொல்கிறீங்க?
இன்ஸ்டால இருக்க நடிகர் நடிகர்கள் கிட்ட எனக்கு saree பண்ணி தரேன், ப்ளவுஸ் பண்ணி தரேன் நீங்கள் பிச்சை எடுக்கிறது நிறுத்துனீங்கனாலே இந்த மாதிரி இஷ்யூஸ் வராது.
அப்போ வந்து பிச்சை எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க நிறைய பேருக்கு கொலாபரேஷன் போட்டிருக்காங்களே, அப்போ அவங்க பிச்சை எடுத்தாங்களா இல்லை அவங்க கிட்ட வந்து பிச்சை எடுத்தாங்களா?
வேலைக்காரி kambam meena இது மாதிரி வீடியோ ப்ளவுஸ் வாங்கிட்டு 1000 ரூபா ப்ளவுஸ்னாலும் காசு தானே அப்படின்னு.
முன்னாடி பாக்கியலட்சுமி சீரியல்ல வேலைக்காரியா நடிச்சிருப்பாங்க, சர்வெண்டா நடிச்சிருப்பாங்க, அவங்க தான்.
ஏன் என்னை இப்படி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் கால் பண்ணு, கால் அட்டன் பண்ணுங்க.
இப்போ உங்ககிட்ட அந்த ப்ராடக்ட் என் ப்ராடக்ட் இருக்கு, அதுக்கு நீங்க பே பண்ணல, திரும்ப அனுப்பல, அப்போ நீங்க என்னை ஏமாத்துறீங்கன்னு எடுத்துக்கவா, சீட் பண்ணீங்கன்னு சொல்லவா, இதுக்கு என்னென்ன பேர் அவருக்கு என்ன சொல்லணும்?
அது இல்லாம ஒரு சில வாய்ஸ் மெசேஜ்லாம் வேற பார்த்துருந்தோம்.
ம் ம் பார்க்கலாம்.
அது பார்க்கலாமா?
இந்த 4 ஐட்டம் எனக்கு அனுப்புங்க. நான் உங்களுக்கு ஓவர்லாப் வீடியோ பேசியும் போடுறேன், ரீல்ஸ் பண்ணி போடுறேன், ப்ரொமோஷன் வீடியோ போட்டு தரேன்ப்பா. ஓகேவா? என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ அவங்க சொல்லி தான் வாங்கியிருக்காங்க. நான் வந்து பேசி போகிறேன்னு அவங்க பேசி போடவே இல்லை.
ம். ம்.
அவங்க ரீல்ஸ் பண்ணி ஒரே ஒரு இதில் எனக்கு கொலாப் போட்டாங்க. அந்த கொலாப் நான் அக்செப்ட் பண்ணுங்கன்னு கூட நான் போட்டிருக்கேன். இந்த டைமிங்கில் சொல்லக்கூட இல்லை. நாங்கள் நெக்ஸ்ட் டே தான் அக்செப்ட் பண்ணோம். இப்போ அவங்க கேட்டதுக்கு நான் பதில் அவங்க அட்ரஸ்லாம் அவங்களே அனுப்பிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நாங்கள் அப்போ வந்து தீபாவளி ஹாலிடேன்னு போட்டிருக்கேன் பாருங்க. அப்போ Deepavali holiday ma'am.
ம்.
So Deepavali முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தேன்.
ஹாய் மேம், நாளைக்கு டெஸ்பேச் பண்ணுறோம். பட் ரெண்டு ப்ராடக்ட் தான் மேம் ஒரு வாட்டி சென்ட் பண்ணுவோம். ஸோ ஒன்று நீங்கள் பேசி கொலாப் போடுங்க, இன்னொன்று ரீல்ஸ் மாதிரி பண்ணி கொலாப் போடுங்க மேம். அண்ட் அதுக்கப்புறம் அந்த ரீச் பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்கடுத்து என்ன கலெக்ஷன் வேணுமோ நீங்கள் ரெகுலராக கூட சூஸ் பண்ணிக்கலாம்.
நான் ஒரு சேரீயை வேர் பண்ணி நவம்பர் 10ஆம் தேதி 3 வீடியோ போட்டு அவங்களுக்கு 2 வீடியோ கொலாப்பும் கொடுத்து அவங்க அதை அக்செப்ட் பண்ணி கிட்டத்தட்ட 80,000 வியூஸ் அது போய் என்கிட்டயே அந்த சேலைக்கு நிறைய பேர் என்கொயரி கேட்டாங்க. அவங்களோட கமெண்ட்லேயும் நான் அவங்கள கான்டாக்ட் பண்ண சொல்லி அவங்களோட லிங்க்கை கான்டாக்ட் பண்ண சொல்லி அந்த நான் போட்ட வீடியோவில் அவங்க எனக்கு கொலாப் அக்செப்ட் பண்ணி போட்டிருந்த வீடியோலேயும் அவங்களோட லிங்க்கும் நான் நிறைய எல்லாருக்கும் சொல்லியிருந்தேன். அவங்கள்கிட்டயும் நிறைய பேர் கால் பண்ணி பேசியிருக்காங்க. என்கிட்ட கால் பண்ணவங்களுக்கு அவங்க ஐடியை நான் கொடுத்துருக்கேன். இதுதான் நடந்துச்சு.
ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் பொட்டிக் வைக்கிறதுனால கொலாப் கொடுத்தா ரீச்சே ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால ரெண்டு ப்ராடக்ட் அனுப்புகிறோம். உங்களுக்கு அந்த ரெண்டு ப்ராடக்ட் நீங்கள் என்ன வேணுமோ உங்கள் சாய்ஸில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அனுப்புங்க, நாளைக்கு நான் டிஸ்பேச் நாளைக்கு பண்ணிடுவோம். இன்னைக்கு தான் எல்லாருமே வேலைக்கு வந்திருக்காங்க. ஸோ நாளைக்கு நான் டிஸ்பேச் பண்ணிடுறேன்.
அதுக்கு ஓகேன்ற மாரி சொல்லியிருக்காங்களா அவங்க?
ஸோ ஆமாம், ஓகே ஓகேடா ஓகேடா ஓகேடான்னு போட்டிருக்காங்க.
ம், ம்.
ஸோ இதிலே கிளியராக நான் சொல்லிட்டேன், நான் 2 தான் அனுப்புவேன், நீங்கள் அதை போடுங்க, அதுக்கப்புறம் ரீச்சை பார்த்துட்டு தான் நான் வேறு அனுப்புகிறேன்.
ஆமா சொல்லியிருக்கீங்க. ம்.
நான் சொன்னதான், நான் மாற்றி பேசல.
சொல்லியிருக்கீங்க.
அப்போது நம்ம கிளியராக ஒன்று சொல்லிட்டோம்.
இல்ல, இல்ல. கரெக்ட்டா தான் இருக்கு. ம்.
அதுக்கப்புறம் fight நடக்கு.
3 வீடியோ போட்டேன். அதில் 2ல் அவங்களுக்கு கொலாப் கொடுத்துருக்கேன். ஒரு வீடியோ வந்து நான் சோகமாக போட்டிருந்தேன், அது என்னோடய பர்சனல், அதனால் அதை நான் வந்து அவங்களுக்கு கொலாப் கொடுக்கல, வேற ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் அனுப்பி மறுபடியும் ஒரு அட்ரஸ் அனுப்புகிறாங்க மறு சாரிக்கு.
ம்.
அப்புறம் அனுப்புதா. அப்போ கடைசியாக வந்து இது நான் போட்ட வாய்ஸ் மெசேஜ்.
ம்.
இதில் கூட நான் என்ன 2 வாய்ஸ் மெசேஜும் கேளுங்க.
வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் கையில் இருக்க ப்ராடக்ட் எங்களுக்கு வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நான் சாரீ அனுப்ப முடியும். இன்கேஸ் உங்களுக்கு ப்ளவுஸ் வேணாம் சாரீ தான் வேணும்னா ப்ளவுஸை ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அனுப்புங்க, அதுக்கப்புறம் நாங்கள் சாரீ அனுப்புகிறோம். ரெண்டு ப்ராடக்ட் மேலே ஒருத்தவங்க நாங்கள் எங்கள் ரூல்ஸ் படி ரெண்டு ப்ராடக்ட் தான் ஒருத்தங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அந்த ப்ராடக்ட் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த ப்ராடக்ட் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ஒன்று நீங்கள் அந்த ப்ளவுஸை பேசி வீடியோ போடுங்க. இன்கேஸ் அந்த ப்ளவுஸை உங்களுக்கு ப்ளவுஸ் வேணாம்னா ப்ளவுஸை ரிட்டர்ன் அனுப்புங்க, நான் சாரீ அனுப்புகிறேன். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் மேம் பாசிபிள்.
அந்த சேரீ வந்து எனக்கு அந்த செப்பரேட்டாக ஒரு ப்ளவுஸும் அந்த சேரீ அனுப்பியிருந்தாங்க. அந்த ப்ளவுஸ் வந்து நான் ஊரில் நேட்டிவ்ல தான் ஃபங்க்ஷனுக்கு நான் போட வேண்டியது. அந்த ப்ளவுஸ் வந்து என்னால் கம்பத்தில் தைக்க முடியாது. அதனால் வந்து அப்போதைக்கு தைக்கல. அந்த சேலையில் இருந்த ப்ளவுஸவே தைச்சி என்னோடய க்ரியேட்டிவிட்டியில் அந்த நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் பாருங்கள், அந்த ப்ளவுஸ் தைச்சி நான் போட்டுட்டேன்.
சரிங்களா? ஆர்கியூமெண்ட் வேணாம். ஒண்ணு அந்த பிளவுஸ்க்கு வீடியோ போடுங்க, நான் அடுத்து உங்களுக்கு saree அனுப்புறேன். இல்ல அந்த பிளவுஸ் வேண்டாம்னா அந்த பிளவுஸ் அனுப்பிடுங்க, அதுக்கடுத்து உங்களுக்கு நான் saree அனுப்புறேன். இந்த ரெண்டுல என்ன வேணும்ன்றது மட்டும் சொல்லுங்க. ஏன்னா ரெண்டு ப்ராடக்ட் தான் நான் அனுப்புவேன் முதலே சொல்லிட்டேன். இப்ப ரெண்டு ப்ராடக்ட்ன்றது ரெண்டுமே காசு தான் உங்களுக்கு தான். அது புடவை பிளவுஸ் ரெண்டுமே 1500 ரூபா ஒருத்துல ப்ராடக்ட் தான். அப்ப ரெண்டு ப்ராடக்ட் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், அதை ஒண்ணு நீங்க போடணும். இன்கேஸ் அது வேணாம்னா ரிட்டர்ன் அனுப்புங்க. நான் வேற நீங்க அது கையில கிடைச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் அனுப்புறேன், அதுக்கப்புறம் நீங்க போடுங்க. ரெண்டுல என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு ரிப்ளை பண்ணுங்க.
அப்போ அவங்க என்கிட்ட கேட்டாங்க, இந்த ப்ளவுஸுக்கு நீங்கள் இன்னும் போடல மேடம், சேரீக்கு மட்டும் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், கண்டிப்பாக போடுறப்பா, எனக்கு வந்து நீங்கள் இன்னொரு சேரீ அனுப்பணும்ல, அனுப்புங்க. இந்த ப்ளவுஸை மேட்ச் பண்ணி நான் வந்து தச்சு நான் ரெண்டையும் சேர்த்து இன்னொரு சேரீயும் ப்ளவுஸும் போடும்போது நான் வீடியோ போட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். நான் வீடியோ போட மாட்டேன்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை.
சொல்லல. பிளவுஸ் வாங்கி எவ்வளோ நாள் ஆகுது மேம்? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டைம் தான் சீசன். 10 நாள் 15 நாளே ஜாஸ்தி. வாங்கி 30 நாளுக்கு மேல ஆகுது. இன்னைய வரைக்கும் வீடியோ நீங்க போடல. அப்புறம் நாங்க குடுக்கறதுல என்ன யூஸ்? அந்த பிளவுஸோட ட்ரெண்டே முடிஞ்சு நாங்க அடுத்த பிளவுஸே கொண்டு வந்துட்டோம். நீங்க இன்னும் அதுக்கே வீடியோ போடாம இருந்தா எங்களுக்கு என்ன யூஸ்? உங்க சுச்சுவேஷன் பாக்காதீங்க. நீங்க கேட்டீங்க, ரெண்டு ப்ராடக்ட் நாங்க அனுப்பிட்டோம். எங்க கிட்ட என்ன இருந்ததோ நாங்க அனுப்பிட்டோம். இன்கேஸ் உங்களுக்கு வேணாம்னா நீங்க ரிட்டர்ன் அனுப்புங்க. வேற ப்ராடக்ட் வரும்போது நாங்க அனுப்பிக்கிறோம். உங்களுக்கு வேற என்ன பிடிக்குதோ அனுப்புறோம். பட் எனக்கு நீங்க ரெண்டுக்கும் போட்டா மட்டுமே நாங்க அடுத்த ப்ராடக்ட் கொடுப்போம். இதை நான் இப்போ சொல்லலை. நான் ரிசீவ் ஆனோனே ஒரு பேச்சு, ரிசீவ் ஆக முன்னாடி ஒரு பேச்சு நாங்க பேச மாட்டோம். உங்க மெசேஜ் ஒண்ணு நீங்க அனுப்புன மெசேஜ் நீங்க ஓகேன்னு போட்டிருக்கீங்க. அப்போ சொன்னதான் இப்பவும் சொல்றேன். நீங்க எங்களுக்கு அனுப்புனதுக்கு வீடியோ திருப்தியா போட்டா மட்டுமே அடுத்து அனுப்புவோம். அதுக்கே எனக்கு திருப்தி இல்லையே, நீங்க வீடியோவே இன்னும் போடலையே. நீங்க போடுங்க, அடுத்து நாங்க அனுப்புறோம். இல்ல உங்களுக்கு அது வேணாம்னா எங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்பிடுங்க.
ப்ளவுஸுக்கு போடுங்க நான் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. நான் ப்ளவுஸை மட்டும் வச்சு எப்படி நான் போடுறது? ரெண்டு சேரீ ஒரு ப்ளவுஸ் கேட்டிருந்தேன். ஒரு சேரீ ஒரு ப்ளவுஸ் அனுப்பியிருந்தாங்க. சேரீக்கு நான் போட்டுட்டேன். அந்த ப்ளவுஸ் இருக்குது, ஒரு சேரீ அனுப்புங்கப்பா, நான் வந்து தச்சு போட்டுட்டு உங்களுக்கு நான் ப்ரொமோஷன் வீடியோ போடுறேன்னு தான் நான் சொன்னேன். போட மாட்டேன்னு எந்த இடத்துலையுமே நான் சொல்லவே இல்லை.
நான் உங்ககிட்ட கேட்டது 2 சேரீ ஒரு ப்ளவுஸு, சரிங்களா? நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்த ரெண்டு இப்போ ஃபஸ்ட்டு அனுப்பிடுறேன், அதுக்கப்புறம் நான் வந்து சேரீ அனுப்புகிறேன்னு சொன்னீங்க. ஓகே. இப்போ எனக்கு வந்து நீங்கள் இந்த நான் அதை அனுப்பியிருக்க இந்த 3 எதுக்கு ரிட்டன் அனுப்ப சொல்கிறீங்க? நான் ஒரு இதுக்கு போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் இப்போ சேரீ அனுப்புங்க, ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி நான் உங்களுக்கு வந்து போடுறேன்னு தானே நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன ரிசீவ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேச மாட்டோம், ஆன பிறகு ஒரு பேச்சுன்னு பேச மாட்டோம்னு யாரை சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் நம்மளோட கான்வர்சேஷன் முன்னாடி இருந்து பாருங்கள், சரிங்களா? நான் கேட்டது 2 சேரீ ஒரு ப்ளவுஸு. நீங்கள் ஒரு சேரீ ஒரு ப்ளவுஸ் அனுப்பியிருக்கிறீங்க. இன்னொரு சேரீ அனுப்புங்க, நான் கண்டிப்பாக போடுவேன். நான் இந்த மாதிரி யாருக்குமே ஆர்கியூமெண்ட் பண்ணதும் கிடையாது. யாருமே என்கிட்ட இந்த மாதிரி பண்ண, நான் அவங்க நினைச்சதை விட எதிர்பார்க்கறத விட நான்
இதாக தான் நான் பண்ணி கொடுத்துருக்கேன் தவிர, நீங்கள் தான் இவ்வளோ பேசுகிறீங்க, இவ்வளோ இது ஆர்கியூ பண்ணுறீங்க, நான் பண்ணலை. சரிங்களா? எனக்கு இப்போ ஒரு சேரீ ஒரு ப்ளவுஸ் அனுப்பியிருக்கிறீங்க, இன்னொரு சேரீ அனுப்புங்க, நான் அது ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி நான் போட்டு தர்றேன். இல்லைன்னா நான் சொல்லலை. ஆனால் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இப்போ 4 நாள் ஆகுது போல் ஏதோ என்னைய போட்டு வீடியோ போட்டிருக்காங்க. நான் இந்த kambam meena வந்து வேலைக்காரி kambam meena இது மாதிரி வீடியோ ப்ளவுஸ் வாங்கிட்டு 1000 ரூபா ப்ளவுஸ்னாலும் காசு தானே அப்படின்னு. 1000 ரூபா ப்ளவுஸ்னாலும் காசு தான், நீங்கள் கஷ்டப்பட்டாலும் காசு தான், நான் கஷ்டப்பட்டாலும் காசு தான். நான் உங்கள்கிட்ட வாங்கினாலும் நாங்களும் கஷ்டப்பட்டு தான் போடுறோம், எங்களுக்கு ஒன்றும் இதாக இல்லைப்பா.
அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறம் அவங்க?
அதே தான் சொல்லுவாங்க திருப்பி திருப்பி.
நிறைய பேர் அந்த சாரியை பற்றி என்கிட்ட கேட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் உங்களோட லிங்க் அனுப்பியிருக்கிறேன். சரிங்களா? என்கிட்ட கால் பண்ணி எங்கள் வீட்டிலே கேட்டாங்க. எங்கள் வீட்டில் மீன்ஸ் கொஞ்சம் தூரத்து சொந்தத்தில் அவங்களுக்கெல்லாம் உங்கள் லிங்க் அனுப்பி அவங்ககிட்ட பேசுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எப்படி ரீச் ஆகலைன்னு சொல்கிறீங்க? இதை விட எப்படி நான் உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ண முடியும்? 2-3 வீடியோஸ்க்கு உங்களுக்கு கொலாப் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அது எல்லாமே வியூஸ் எவ்வளோ போயிருக்கு, எவ்வளோ பேர் உங்களுக்கு என்கிட்டயே கான்டாக்ட் பண்ணாங்க, உங்களை நான் உங்களோட லிங்க் சொல்லியிருக்கேன், பேசியிருப்பாங்க கண்டிப்பாக. தெரில எனக்கு, நான் சொல்கிறேன். நான் என்கிட்ட கேட்டதுக்கு நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் ரீச் ஆகலைன்னு சொன்னதுக்கு நான் சொல்கிறேன்.
அவங்களோட கான்செப்ட் அதில் கிளியராக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொன்று அனுப்புனா தானே அதுக்கு போடுவேன்றாங்க. புரிஞ்சுதுல?
ம்.
ஆனால் நான் ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு என்ன சொல்லி ப்ராடக்ட் கொடுத்தேன்?
2 ப்ராடக்ட் தரேன், 2 ப்ராடக்ட் நீங்க போடுங்க. அது எனக்கு சாட்டிஸ்ஃபையா இருந்தா நான் போடுறேன் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க.
3 கொலாப் போட்டிருக்கேன்னாங்க. 3 கொலாப் போடலை, ஒரே சாரியில தான் அவங்க 2 கொலாபரேஷன் போட்டாங்க, ஒரே ப்ராடக்ட்.
ஆமா. ம்.
நானும் உங்களுக்கு டைம் எடுத்து ப்ரொமோஷன் வீடியோ போடுறேன். நாங்களும் மேக்கப் போட்டு இதுக்குன்னு உட்காந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் வீடியோ போட்டு தானே தரேன். நான் இல்லைன்னு சொல்லலையே. நான் அவங்க ஏதோ நான் சீட் பண்ணிட்ட மாதிரி அவங்க என்னை வந்து 2-3 வீடியோ என்ன பார்ட் 2 பார்ட் 1 பார்ட் 3ன்னு சொல்லி போட்டுட்ருக்காங்களா?
நான் கேட்டது ஒன்று பேசி போடுங்க. எதனால வந்து நாங்கள் கொலாபு வந்து நார்மலாக வேணான்றோம் அப்படின்னா, அந்த வீடியோவை எடுத்து அந்த சாரீ யாரெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்களோ அவங்கவுங்க பேஜில் போட்டுக்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு பேஜாக போய் சண்டை போட முடியாது. இதுவே வந்து என்னோட பேஜை சொல்லி போட்டாங்கன்னா யாருமே போட முடியாது.
ம்.
ஸோ அதனால தான் நீங்கள் பேசி போடுங்க நான் முதலே சொல்லிட்டேன், அந்த ஆடியோவில் கேட்டிருப்பீங்க. ஸோ இவங்க அந்த பேசி போடவே இல்லை. அவங்க ரீல்ஸாக அவங்க பாட்டு எடுத்து அவங்க ரீல்ஸ் போட்டுக்கிட்டாங்க. ரீல்ஸ் இப்போ அவங்க சொல்கிறாங்களே என்கொயரி நிறைய பேர் 10 பேர் என்கொயரி பண்ணியிருக்கலாம். இப்போ எங்களுக்கு ஒரு நாளைக்கு 3000த்துலேருந்து 10,000 மெசேஜ் வரும்.
ம்.
ஆனால் 10,000 பேரும் ப்ராடக்ட் வாங்குவாங்கன்னா யாராவது நம்புவாங்களா? ஒரு நாளைக்கு 10,000 புடவை போதுன்னா யாராவது நம்புவாங்களா?
ம்ஹ்ம்.
கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா என்கொயரி பண்ணுவாங்க, என்கொயரி பண்ணுறவங்களாம் வாங்க மாட்டாங்க. 1000 என்கொயரி வந்தால் தான் அதில் 10-20 புக் ஆகும்.
ம்.
ஸோ இப்போ இவங்க 10-20 பேர் என்கொயரி பண்ணால் அதில் ஒரு சாரி புக் ஆகிருக்குமா? அந்த ஒரு சாரியில் எனக்கு என்ன ரீச் கிடைக்கும்?
ஓகே.
ஸோ அதை தான் உங்களுக்கு நான் ரிப்பீட்டடாக மறுபடியும் ஆடியோ மெசேஜ் போட்டேன். மேம் நான் அந்த சாரீ போடும்போதே மில்லியன் வியூஸ் போச்சு, எங்களுக்கு அது ஆல்ரெடி ஹிட் சாரீ தான், டெய்லி அதில் 10 பீஸ் போயிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் போட்டது 70 to 80K views போச்சு, அதில் 10-15 பேர் என்கொயரி பண்ணாங்க. ஆனால் வாங்கினாங்களான்னு கேட்டால் வாங்கலை. ஏன்னா எங்களுக்கு தான் வாங்கினாங்களா வாங்கலையான்னு தெரியும். இன்னொரு விஷயம், எனக்கு நீங்கள் போட்டதுக்கப்புறம் அது ரீச் ஆகுது, விற்கிது விற்கல எனக்கு தேவையே கிடையாது.
ஏன்னா உங்களை நான் கொடுத்துட்டேன், நீங்களும் அதை திருப்தியாக போட்டுட்டீங்க. அதுக்கப்புறம் அது சரியாக போலன்றது மக்கள் கையில் இருக்குது. அதை பற்றி நம்ம ஆர்கியூமெண்ட்டே வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நான் என்ன சொல்லி கொடுத்தேன், நான் 2 அனுப்புகிறேன், 2க்கு போடுங்க, அதை போட்டுட்டீங்கன்னா இன்னொன்று அனுப்புகிறேன். அதை மட்டும் தானே நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
ஓகே. பட் அவங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது லைக் அந்த வெறும் அந்த ஜாக்கெட் ப்ளவுஸ் மட்டும் வச்சு போட முடியாது. ஸோ அதுக்கு மேட்சா வேணும் அப்படின்ற மாரி சம்திங்.
மேட்ச் அமிச்ச சாரீக்கு அப்போ மேட்ச் பண்ணி போட்டிருக்கல, அதுக்கு மேட்சாக தான் அமிச்சோம்.
அது நீங்க ஆல்ரெடி அனுப்பிச்சதே மேட்சா தான் அனுப்பிச்சீங்களா? அப்படியா?
இப்போ கேட்குறது மேட்சே இல்லாத ஒரு ரெட் கலர் சாரீ கேட்குறாங்க. அதை வீடியோவில் கூட நான் காமிக்கிறேன். நான் அமிச்ச சாரீ என்ன, நான் அமிச்ச ப்ளவுஸ்னா அவங்க கேட்குறது என்னன்னு கூட நான் காமிக்கிறேன். சம்மந்தமே இல்லாத ப்ளவுஸ் அனுப்புன சாரிக்கே அவங்க மேட்ச் பண்ணி போடலை, இன்னொரு சாரிக்கு எப்படி மேட்ச் பண்ணி அவங்கள சம்மந்தமே இல்லாமல் போட முடியும்? தேவையில்லையே. நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன், அந்த ப்ளவுஸஸ் ஜஸ்ட் இந்த பொட்டிக்கில் வாங்கினா நீங்கள் கையில் வச்சு கூட பேசிட்டு போங்க.
ம்.
இல்லை உங்களுக்கு ப்ளவுஸ் மேட்ச் ஆகலாம் நீங்கள் அனுப்பிடுங்க.
ஓகே.
அவங்களுக்கு தேவை இன்னொரு ப்ராடக்ட், அவங்க அதில் தெளிவாக இருக்காங்க. எல்லா வாய்ஸ் மெசேஜும் எனக்கு இன்னும் அனுப்புங்க, நான் அப்போ தான் போடுவேன். அதுதான் நான் பிளாக்மெயில். இன்னொன்று அனுப்புனா தான் போடுவேன்னா அதுக்கு பேர் என்ன பேர்?
ஓகே. அதாவது ஒரு மிஸ்கம்யூனிகேட் அப்படின்ற மாரியான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு நெனைக்கிறேன்.
மிஸ்கம்யூனிகேட் கிடையாது. அவங்களுக்கு அந்த பொருள் இன்னொன்று என்கிட்ட இருந்து வேணும், அது இருந்தால் தான் அவங்க போடுவாங்க.
ம்.
அது என்ன அடோன்னு நான் கேட்குறேன்.
ஓகே.
ப்ராடக்ட் என்னோடது. உங்களுக்கு அந்த ரெட் சாரி பிடிச்சிருந்துன்னா காசு கொடுத்து வாங்க, காசு கொடுத்து வாங்கிக்கோங்க.
ம்.
இல்லைன்னா அந்த ப்ளவுஸ்க்கு வீடியோ போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா ரீச் ஆனால் நானே அனுப்ப போகிறேன். நீங்கள் எப்படி என்கிட்ட இப்போ எனக்கு கொடுக்க விருப்பம் இல்லை, நீங்களாக தான் வந்தீங்க. இப்போ ஏன் நான் உங்களை தேடி வாரேன்னா நீங்கள் வைக்கிற டிமாண்டுக்கு நான் ஓகே சொல்லலாம். நீங்கள் தான் என்னை தேடி வந்திருக்கீங்க. அப்போ என்னோட டிமாண்ட் 2 தான். அதை கிளியராக சொல்லி தான் கொடுத்துருக்கேன். அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சு நான் பேசலை. அப்போ கிளியராக சொல்லியிருக்கும் போது நீங்கள் வீடியோ போட்டிருந்தாலே பிரச்சனை முடிஞ்சிருச்சே. ஏன் வீடியோ போடலை நீங்கள்? ஏன் அடுத்தடுத்து கேட்குறீங்க? அவ்வளோ பேர்கிட்ட இப்படி தான் கேட்குறாங்க. 6-7 ப்ராடக்ட் கேட்குறாங்க, அதோட வீடியோ போடுறதுன்னு அவ்வளோ பேரும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ நீங்க 2 பேரும் கால் பண்ணி பேசிக்கல. இந்த சேட்ல தான் எல்லாமே நடந்திருக்கு.
டே 1லேருந்தே அவங்களுக்கும் நானும் ஆனால் அவங்க கால் பண்ணியிருந்தாங்க. அந்த கொலாபோட நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருந்தாங்க.
ஆ.
கால் பண்ணால் அவங்க வந்து கால் அட்டன் பண்ணவே இல்லை. என் ஃபோனை கட் பண்ணி விட்டாங்க. அப்போயும் நான் ஒரு வாய்ஸ் நோட் போடுறேன், ஏன்ப்பா கால் கட் பண்ணுறீங்க, நான் உங்களுக்கு அந்த வாய்ஸ் நோட்டு இதில் இது பண்ணுறேன், ஏன்ப்பா கட் பண்ணுறீங்க, ஏன்ப்பா இந்த மாதிரி வீடியோ போட்டு வச்சுருக்கீங்க, என்ன நினச்சி ஏன் என்னை இப்படி இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் கால் பண்ணு, கால் அட்டன் பண்ணுங்கள், என்ன தான் எதிர்பார்க்குறீங்க, என்ன தான் விஷயம்னு சொல்லி பேசினா தானேப்பா தெரியும், ஏன் நீங்கள் கால் கட் பண்ணுறீங்கன்னு சொல்லி வேறு நான் வாய்ஸ் நோட்டு போட்டேன். அதை பார்த்துட்டு கூட அவங்க எனக்கு பதில் சொல்லலை.
நான் என்னோடய பொட்டிக் ஓப்பனிங்காக ஊருக்கு போயிருந்தேன். அப்போ கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி எடுக்கலன்னொன்னே நம்மளை பிளாக் பண்ணிட்டாங்கன்னு நினச்சிட்டு இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு, மேம் நீங்கள் என்னை பிளாக் பண்ணி போட்டுட்டீங்க மேம், நான் உங்களுக்கு 2 சாரீ போட்டு தரேன் மேம், எனக்கு இன்னொரு சாரீ வேணும்னு கேட்டாங்க. நாங்கள் யாரையுமே பிளாக் பண்ணிலாம் போட மாட்டோம் மேம், நாங்கள் பிஸியாக இருக்கோம், நாங்கள் மெசேஜ் இன்னும் நெட்டை ஆன் பண்ணி மெசேஜ் பார்க்கல. ஏன்னா அதுவும் என்னோடய பர்சனல் நம்பர் கிடையாது, 4-5 ஃபோன் யூஸ் பண்ணுறதுல அதுவும் ஒரு ஃபோன்.
ம்.
ஸோ பிஸியாக இருந்தால் நம்ம ஆன் பண்ண மாட்டோம், நெட்டை ஆன் பண்ணலை உங்களுக்கு, அதனால் நான் பிளாக் பண்ண நினச்சிக்கிட்டீங்க மேம், நான் உங்களுக்கு மெசேஜ் போடுறேன்னு சொல்லி சொன்னேன். கால்ஸ் இது வரைக்கும் நான் பேசினது இல்லை அவங்கக்கிட்ட.
ஓகே. இப்போ உங்க அக்கவுண்ட்லாம் அன்ஃபாலோ பண்ணிட்டாங்களா அவங்க?
இப்போ இல்லை, அவங்க புடவை ஆர்கியூமெண்ட் பண்ணாங்கல்ல, இந்த ப்ளவுஸுக்கும் சாரிக்கும் ஃபஸ்ட்டு என்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் என்கிட்ட கேட்டாங்க.
ம். ம்.
நான் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த புடவை நான் வந்து நீங்கள் அனுப்புனாதான் நான் போடுவேன், நீங்கள் போட்டால் தான் நான் அனுப்புவேன்னொன்னே என்னை அன்ஃபாலோ பண்ணிட்டேன்.
ஸோ இந்த பிரச்சனையில வைஷு அவர்கள் எப்படி வந்திருந்தாங்க இந்த பிரச்சனை?
எனக்கு தெரியல, எனக்கு அவங்கள தெரியாது யாருனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தெரியாது. அவங்க மேபி அவங்களோட kambam meena ஆக்ட்ரஸோட ஃப்ரெண்டாக இருந்திருக்கலாம். ஸோ ஃப்ரெண்டாக இருந்தால் அவங்க ஃப்ரெண்டுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்காக வந்திருக்கலாம்.
ம்.
பட் ஃப்ரெண்ட்ஸுக்காக சப்போர்ட் பண்ணுறதோ இல்லை தப்பு கிடையாது. பட் என்னன்னு தெரிஞ்சுட்டு பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஒரு கேவலமான ஒரு லேடி, ஆக்சுவலி அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க போல இருக்கு, டிடி பொன்னூஞ்சல் போட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு அவங்கள கேவலமானவங்கன்னு சொல்கிறேன்னா, முதல்ல நீங்கள் நடிகர்கள் கிட்ட பிச்சை எடுக்கிறது தப்பு. கண்டிப்பாக அது பேர் பிச்சை தான் நான் சொல்லுவேன். உங்களுடைய கடை ப்ரொமோஷனுக்காக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய புடவைகள் வந்து சேல்ஸ் ஆகணும்னா இன்ஸ்டாவில் இருக்க நடிகர் நடிகர்கள் கிட்ட எனக்கு சாரீ பண்ணித்தரேன், ப்ளவுஸ் பண்ணித்தரேன் நீங்கள் பிச்சை எடுக்கிறது நிறுத்துனீங்கனாலே இந்த மாதிரி இஷ்யூஸ் வராது.
நான் போய் பிச்சை எடுத்தேன்னு சொல்லி கேட்டாங்க. ஆக்சுவலி அதோட ப்ரூஃப் இருக்குது.
ம்.
அவங்க தான் எனக்கு கொலாபரேஷன் வேணும்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அவங்க தான் எனக்கு 4 புடவை வேணும்னு டிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. நான் அங்கே போய் கேட்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து கொலாபரேஷன் கொடுக்குறதோ வாங்குறதோ நான் தப்புன்னு சொல்லலை. ஒரு டிவியில் எப்படி ஆடு வருதோ நம்மளோட ப்ராடக்ட்டை ரீச் பண்ணுறதுக்காக தான் நம்ம கேட்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தப்பு இல்லை. அப்போ வந்து பிச்சை எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க நிறைய பேருக்கு கொலாபரேஷன் போட்டிருக்காங்களே, அப்போ அவங்க பிச்சை எடுத்தாங்களா இல்லை அவங்க கிட்ட வந்து பிச்சை எடுத்தாங்களா?
ஏன்னா மீனாக்கா கிட்ட நான் ஃபோனில் பேசினேன். அவங்க ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க கடந்து வந்த பாதைகள், கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் அவங்க மீட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய மீட் பண்ணியிருக்காங்க. நான் அவங்க கிட்ட ரொம்ப க்ளோஸாகவே பேசியிருக்கேன். அப்படி இருக்கும்போது அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. கண்டிப்பாக அந்த லேடி வந்து கடவுள்னு ஒருத்தர் இருக்கார் உண்மையாக. நானும் சிவனுடைய மறு அவதாரம் திருநங்கை. அப்படி இருக்கும் போது நான் என் வாயாலேயே சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் போய் சொன்னதுக்கு கண்டிப்பாக தண்டனை அனுபவிப்பீங்க. இது சாபம்லாம் கிடையாது. சாபமாக எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை கிடையாது.
ம்.
அவங்களும் அந்த கொலாபரேஷன் ஒன்று பண்ணுறாங்களே, பண்ணிட்டு அதை ஏன் கொச்சப்படுத்தணும்? கொச்சப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அது பார்த்தோன்னே கொஞ்சம் டென்ஷன் ஆச்சு. பட் அதுக்கப்புறம் எனக்கு நிறைய பேர் சீரியல் ஆக்ட்ரஸ் ஆகட்டும், இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களாகட்டும், நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. நீ ஒரி பண்ணிக்காத, அவங்க வந்து பிக் பாஸ் ஃபேமுக்காக இப்படி பண்ணுறாங்க, ஸோ நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதுக்கு அவங்களுக்கு பதில் சொல்லி அவங்கள ஃபேமஸ் ஆக்கி விட வேண்டாம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நீங்கள் கரெக்டான பாதையில் போகிறீங்க அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
பட்
நீங்க போட்டீங்கல்ல பேசி அத பத்தி.
அவங்க இப்படி போட்டிருக்காங்க. நான் எமோஷனலாக வீடியோ போட்டதுக்கப்புறம் எனக்கு சப்போர்ட் வந்தது.
ஆ. ஆமா. Okay, okay.
அதுக்கப்புறம் நார்மலாக இதை இஷ்யூ ஆக்க வேணாம் அப்படியே விட்டுறலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க மேலே எல்லாரும் கேஸ் கொடுக்க சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அவங்க பேர்ட் வேர்டு என்ன தப்பான பொம்பளைன்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
ம்.
கேடுகட்ட பொண்ணும் சம்திங் லைக் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இவங்க இதுக்கப்புறம் வளர மாட்டாங்க, இவங்க எப்படி போயிடுவாங்கன்னுலாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கடவுள் பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு அதே கடவுள் பார்த்துக்கிடட்டும், யார் வளருதா யார் வளரலன்னு பார்த்துக்கிட்டோம். ஏன்னா என் மேலே எந்த தப்பும் இல்லை, என்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது.
ஓகே. ஸோ அதுகிட்ட ஹர்ட் ஆயி உங்களுக்கு ஒரு மாரி அழுக வந்து எமோஷனலா இதாச்சா?
வந்துச்சு. நான் ஒரு 4:30 மணிக்கு எந்திரிச்சு வாட்ஸ்அப் பார்க்குறேன். எனக்கு அவங்க ஐடி கிடையாது. ஒருத்தங்க என்னோடய ஃப்ரெண்டு வந்து அதை ஃபார்வர்ட் பண்ணுறாங்க, உனக்கு இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதை பார்த்தோன்னே எமோஷ்னலாக எனக்கு கொஞ்சம் டென்ஷனாகி நான் அழுதுட்டேன். அழுத உடனே ஒரு 4:30க்கு பார்த்தேன்னா அப்போவே அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அப்போவே ரிலீஸ் பண்ணிட்டேன்.